Nizhal இலக்கிய தளம் உங்களுக்காக.
இந்த கருத்தரங்கத்துக்கு தலைப்பு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சிந்திக்கும் போது எனக்கு தெரிஞ்ச, நானும் ரொம்ப நேரம் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். கலைஞர் எனும் மனிதரை என்ன காரணத்துக்காக நாம இன்று வரை நினைத்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை என் மனசுல எழுப்பி பார்த்தேன். அவர் முதல்வர் என்கிறதுக்காகவா, அவர் பெரிய திரைப்பட வசனகர்த்தா என்பதற்காகவா, அவர் ஒரு பெரிய கவிஞர் என்பதற்காகவா? எல்லாத்தையும் பார்த்தோம். எல்லாத்தையும் தாண்டி அவர் பிறந்த 14வது வயசுலேயே தொடங்கினார் அந்த போராட்ட குணம். நீ எனக்கு இடம் தாரியா குளத்துல விழவா, பள்ளிக்கூடத்துல இடம் தாரியா குளத்துல விழவா, அங்க ஆரம்பிச்சது அவருடைய போராட்டம் குணம். வாழ்க்கை முழுவதுமே போராட்டம் தான். நீங்க கலைஞருடைய வாழ்க்கையை 100% எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல 70% போராட்ட களத்துக்கு சொந்தக்காரர் கலைஞர். நீங்க அவருடைய வரலாறு படிச்சீங்கன்னா தெரியும். என்னைய பொறுத்தவரை 1980ல இருந்து கலைஞரோடு மிக நெருக்கமாக, நெருக்கமாகன்னா உறவாடி இல்லை, மனதிற்கு நெருக்கமாக வைத்துக் கொண்டவர். அவர் என்ன பேசினாலும் நான் இன்றைக்கு வரை, அவர் மரணிக்கும் வரை நான் படிச்சு கொண்டிருந்தேன் அவருடைய எழுத்தை. அவர் என்ன பேசினாலும் சரி, எந்த காலகட்டத்தில் பேசினாலும் சரி, எல்லாமே தொடர்ந்து கவனிச்சுட்டு வர்றதுனாலதான் அந்த போராட்ட தலைவன் கலைஞர் தான் முன்னணியில நின்னார். இப்ப எதுக்காகெல்லாம் போராடினார், எதுக்காகெல்லாம் போராடினார் அப்படின்னு பார்க்கும்போது தான் நிச்சயம் ஒரு நாலு தலைப்பு கொடுத்துருக்குறோம். அது இருக்கட்டும், தலைப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும். கலைஞர் எனும் போராளி, அது குறித்து நீங்க என்ன பேச போறீங்க அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். நாங்க சொல்ல வர்றது, தொடக்கம் முன்னாடி ஒரு சின்ன கவிதையை சொல்வேன். உன் மீது அடித்த புயல் திசை மாறி அடித்திருந்தால் இமயமலை கொஞ்சம் இடம் பெயர்ந்திருக்கும். உன் மீது அடித்த வெயில் கடல் மீது அடித்திருந்தால் பாதி சமுத்திரம் பாறையாய் போயிருக்கும். நீயோ புயலில் சவாரி செய்தாய், வெயிலை சமாதி செய்தாய். எப்படி நீ கற்றாய் எரிமலை குழம்பு தடவி வெற்றிலை போடும் வித்தை? நீ ஒரு விசித்திர கலவை, திராவகமும் தேனும் சரிவிகிதத்தில் இப்படின்னு தொடங்குற இந்த கவிதை ஒரு நீள் கவிதை. இதை நான் கிட்டத்தட்ட ஒரு 100 முறையாவது படிச்சிருப்பேன். இந்த கவிதை வெளிவந்த நேரத்துல அந்த வார்த்தைகளை சொக்கி போனவன் நான். கலைஞரை பத்தி எழுதுனாலும் அந்த வார்த்தைகள் வந்து எனக்கு மனசுல ரொம்ப என்ன சொல்லுவோம், சில எழுத்துக்களை படிக்கும்போது நமக்கு மீண்டும் மீண்டும், சில திரைப்படத்தை நம்ம மீண்டும் மீண்டும் பார்ப்போம் இல்லையா? அதே மாதிரி கலைஞருடைய 81வது பிறந்த நாளுக்கு நம்முடைய கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் முரசொலி மலர்ல எழுதுனது 1984ஆம் ஆண்டு. அந்த மலர் இன்னும் நான் வச்சிருக்கேன் வீட்டுல. அது வந்து புக்கா கூட இல்லை, இந்த டேப்லெட் பேப்பரா தான் போட்டிருந்தாங்க. அது இன்னும் கூட வச்சிருக்கேன். திராவகத்தேன் அப்படிங்கிற தலைப்புல அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிப்பாரு பாருங்க.
என் கால் சட்டை பருவம் முதல் கனவுகளை வளர்த்தவனே, காந்த எழுத்தாலே கண்களுக்கு இனித்தவனே, என் கிராமத்து வானத்தில் கீதமாய் நினைத்தவனே நிறைத்தவனே, என் இதயத்தின் 4 அறைகளும் அந்த நன்றியால் நுரைத்திருக்கும். எனக்கு இதயத்தை நேரடியாக இறக்கி வைக்க தெரியாது, ஆனால் உன்னை நினைத்து எப்போதாவது எப்போதாவது நான் உகுக்கும் இருதுளி கண்ணீர் உன் தோளில் விழும் அத்தனை மாலைகளையும் அடித்து கொண்டு போய்விடும். இது என்னோட வரியாவே இதை பார்க்கிறேன் நான். அதான் திரும்ப திரும்ப படிச்சுன்னு சொன்னேன். நமக்கு மனசுக்குள்ள என்ன தோணுச்சோ அது அப்படியே நமக்கு அவருக்குமான என்ன உறவு, பெரிய உறவு அந்த தமிழ்ங்கிற ஒரு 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 உறவு தானே. வேற என்ன செஞ்சுட்டார் கலைஞர்? நமக்கு உதவி பெற்றவங்க எல்லாம் அவர் முதுகுல குத்திட்டு போயிட்டாங்க. யாரெல்லாம் கலைஞரால ரொம்ப அதிகமா உதவி பெற்றாங்களோ அவங்கெல்லாம் அவருக்கு துரோகம் பண்ணிட்டு தான் உண்டாங்க. உதவி பெறாத அவரை நேசிச்ச உள்ளங்கள் தான் அன்னையிலேருந்து இன்றைக்கு வரை, இன்றைக்கும் ராத்திரி சில நேரம் தூக்கம் வராது. தலைவர் இருந்தா எப்படி இருந்திருக்கும், அவரோட பேச்சு எப்படி இருந்திருக்கும், அவரோட வார்த்தைகள் எப்படி இருந்திருக்கும். ஒரு கூட்டத்துக்கு போற ஆர்வம் கூட இப்ப கொஞ்சம் குறைஞ்சுதான் போச்சு. கலைஞர் கூட்டத்துக்கு அப்படின்னு சொன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு துடிப்பு இருந்துகிட்டே இருக்கும். அம்பையில பேசுறாரு, கல்லிடைக்குறிச்சியில பேசுறாரு, சேர்மாதேவில பேசுறாரு, நாம எப்படி போகலாம், சைக்கிள்ல போலாமா, நீ 2 சைக்கிள்ல போலாமா, ஒரு சைக்கிள்ல போலாமா? அவர் அங்க போய் அம்பையில பேசிட்டு கல்லிடைக்குறிச்சி கார்ல வர்றதுக்குள்ள நாங்க சைக்கிள்ல பின்னாடி வந்துருவோம். அப்ப எப்படி நாயா சைக்கிளை மிதிப்போம்னு பாத்துக்கிட்டுங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் இருந்த அந்த உணர்வு இன்றைக்கும் இன்னொரு தலைவர் மீது யாருக்காவது தமிழகத்துல வருமா அப்படின்னு சொன்னா நிச்சயம் வராது. ஏன்னா அன்றைக்கு இருந்த காலகட்டம், அன்றைக்கு இருந்த தமிழ் உணர்வு, அன்றைக்கு இருந்த தமிழின் மேல் உள்ள ஈர்ப்பு, அன்றைக்கு இருந்த ஒரு என்ன சொல்லுவோம்னா நம்ம கேட்கணுங்கிற ஒரு ஆர்வம் இன்றைக்கு யாருக்கும் கிடையாது. இந்த இளைய சமுதாயம் எங்கேயோ திசை மாறி போயிடுச்சு. இன்றைக்கு அரசியலே வேற ட்ரெண்டிங்ல போயிடுச்சு, நமக்கே தெரியும். இப்ப நீங்க பேச்சாலெல்லாம் அரசியல் வளர்க்க முடியாது. காசு, வலைத்தளங்கள், இதுலதான் அரசியல் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. மேடை பேச்சுங்கிறது நாம தான் ஒரு சில வடிவமா கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். அதனால அந்த கலைஞர் மேல உள்ள ஈர்ப்புனால தான் நான் அன்னைக்கு 1980ல இருந்து அவர் மறையக்கூடிய காலகட்டம் வரை அவரை பின்தொடர்ந்த ஒரு சாதாரண எளிய தொண்டன் வச்சுக்கிட்டாலும் சரி, ரசிகன் வச்சுக்கிட்டாலும் சரி, எப்படி வச்சுக்கிட்டாலும் சரி. அதனாலதான் இந்த கூட்டங்கள் மேல எனக்கு அவ்வளவு ஈர்ப்பு. மேல சொன்ன உடனே எனக்கு அவ்வளவு சந்தோஷம் தான். நம்முடைய தலைவனுக்கான நூற்றாண்டு விழாவில் நான் தனியா நடத்தினா கூட எனக்கு இவ்வளவு ஆதரவு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. நான் செலவழிச்சு கூட நடத்தலாம். ஒரு அரசு நிறுவனம் நடத்தும் போது அதோட இணைந்து செய்யும் போது அதோட மதிப்பே வேற. அப்ப நம்மால முடிஞ்சதை கண்டிப்பா செய்வோம் அப்படின்னு வரும்போதுதான் இந்த கூட்டத்திற்கான ஏற்பாடு, அது சம்பந்தமான நிகழ்வு, அது எதையும் ரொம்ப சாதாரணமா செஞ்சுட்டு போகக்கூடாது. நம்ம தகுதிக்கு ஏதாவது செய்யணுமையா அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த பிளெக்ஸ், இந்த போஸ்டர் அப்படிங்கிறதெல்லாம். என்ன செய்யறோம்னு நாலு பேருக்கு தெரிய வேண்டாமா?
சும்மா இருந்தால பேசாம மூடிட்டு படுக்கிறதுக்கு நம்ம செய்யாமலே இருந்திருக்கலாமே. நிச்சயம் நாம என்ன செய்யறோம்னு ஒரு 4 பேருக்கு தெரியணும். அப்படி தெரியணும், அது தெரிஞ்சதை பதிவு பண்ணணும். அப்பதான் தமிழ் செம்மல் விருது கிடைக்கும், அப்பதான் தமிழ் பற்றாளர் விருது கிடைக்கும். பதிவு பண்ணலட்டா எங்க கிடைக்கும்? உங்களை தேடி வந்து நீங்க என்ன ஆதாரம் என்ன காமிப்பீங்க? ஆதாரங்க முக்கியம் இல்லையா? ஆமா, அந்த வகையில தான் நாம நாளைக்கு சிவசக்தி மடத்தை எந்த வேலும் கைவிரல் காட்டி கேட்க முடியாது. நாங்க ஒரு சர்க்குலர் விட்டோமே, நீங்க என்ன செஞ்சீங்க கலைஞர் நூற்றாண்டுக்கு அப்படின்னா இவங்க தூக்கி இந்த ஃபைலை தூக்கி போட்டான்னா தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை துறையும் அசந்து போயிடும். அப்படியான ஒரு வாய்ப்பை மேடை வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த வகையில இன்றைக்கு வர அவங்களும் உற்சாகம் குறையல. அதாங்க ரொம்ப முக்கியம். சில நேரத்துக்கு நடத்துறவங்களுக்கு உற்சாகம் குறைஞ்சிரும். என்னத்தை போட்டு சார் அப்படின்னு சரி பார்ப்போம், அடுத்த வாரம் பார்ப்போம் அப்படின்னு தள்ளி போடுறது கூட வாய்ப்பு உண்டு. ஆனாலும் கூட அவங்க மிகச் சிறப்பாக அதை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி 1924 பிறந்திருக்கிறாரு. இனப்பற்றுக்கான் தமிழ்ச்சிங்க கூட்டம் கிழித்தெறிய தேடுது வன்பகை கூட்டத்தினை அப்படின்னு பாவேந்தர் பாரதிதாசன் வரி என்னைக்கு தொடங்குச்சோ அதே 1938 தலைவர் ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள் நீ நாடி வந்த நாடு இதுவல்லன்னு அங்க ஆரம்பிக்கிறாரு தன்னுடைய போராட்டத்தை. நான் போராட்டத்தோட சில நிலைகளை மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெற்றுவிடுவேன். தலைப்புகள்ல பேசுறதுக்கு அவங்க இருக்கிறாங்க. 1948 அவருக்கு கல்யாணம் நடக்க போகுது. அந்த நேரத்துல வெளியே இந்திய எதிர்ப்பு சம்பந்தமா கோஷம் போட்டு ஊர்வலம் நடத்திட்டு இருக்காங்க. இவர் பொண்ணை தனியா விட்டுட்டு அங்க போய் கோஷம் போட போயிட்டாரு. அப்புறம் இவர் புடிச்சிட்டு வந்து தாலியை கட்டிட்டாவது போய் கோஷம் போடியா அப்படின்னு சொல்லதுக்குள்ள பெரிய பாடா போயிடுச்சு. 1948 1950 திருச்சியில எல்லாம் நம்முடைய கதிர் டிவி முத்தமிழ் வருகை தந்து கவனித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அது ஒரு முக்கியமான விஷயம். நம்முடைய பெரும் மதிப்பிற்குரிய புத்தனேரி செல்லப்பா அவர்கள் வருகை தந்திருக்காங்க. அதையும் இந்த கூட்டத்துக்கு ஒரு பெருமையான விஷயம் நினைக்கிறேன். அங்க மகளிர்கள் இன்னும் 2-3 பேர் எனக்கு பெயர் தெரியல வந்திருக்காங்க. உங்களுடைய வருகைக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பாருங்க, 1950 இந்தி எழுத்து அழிப்பு போராட்டத்துல கலந்துக்கிறாரு திருச்சியில. 1951 திராவிட நாடு கூட்டத்திற்கு தடை விதிக்கிறாங்க. உடனே அந்த தடையை எதிர்த்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் திமுக அறிவிக்குது. அதுக்கு தலைமை நான் நிற்கிறேன், அவரே தான் எல்லாம் வாலண்டியரா போனது. அதான் விஷயம். எதுக்குனாலும் தயங்காம எந்த போராட்டத்துக்குனாலும் தலைமையேற்க நான் இருக்கிறேன், அதுதான் இந்த விஷயம். தள்ளி தள்ளி இல்ல, அவரே முன்னிலையில வந்து நின்னது. கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்துக்கு 1951 தலைமை தாங்கிறாரு. வருஷத்தை நீங்க கொஞ்சம் கவனமா கவனிச்சீங்கன்னா தான் அந்த அவர் 24 தான் பிறந்திருக்கிறாரு.
54 வந்தாதான் அவருக்கு 30 வயசு ஆகும். அந்த 30 வயசுக்குள்ளேயே எத்தனை போராட்டத்துக்கு தலைமை தாங்கி இருக்கிறாரு. 1953ல தான் அவருடைய வாழ்க்கையோட மிகப்பெரிய அடையாளமாகவும் பாட்டாகவும் நாம பாடிக்கிட்டு இருக்கிற கள்ளக்குடி கொண்ட அந்த சம்பவம் 1953ல 15/7/53ல அந்த கள்ளக்குடி டால்மியாபுரம் பெயர் எதிர்ப்பு போராட்டத்துல தண்டவாளத்தில் தலை வைத்து படிக்கிறாங்க. நிறைய கண்ணதாசனுக்கெல்லாம் இதுல கொஞ்சம் வருத்தம் உண்டு, எங்க ரெண்டாவது ஆட்டா மூணாவது ஆக்கிட்டாருன்னு. எதுக்குனாலும் துணிஞ்சு போகணும்லையா, தலை வச்சு ட்ரெயின் ஏறி போகணும் பயந்தா வழங்குமா? பயந்துட்டே அவன் போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டான். இவர் பயப்படல, வரலாற்றுல இடம் பெற்றுட்டாரு. அதுதான் விஷயம். கவிஞர் மூர்த்தி அவர்களை அன்போடு வரவேற்று மகிழ்கிறேன். அந்த மாதிரி 53ல அப்புறம் பாருங்க 58ல நேரு வந்து தமிழர்களை எல்லாம் நான்சென்ஸ்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை ஒட்டி அவங்களுக்கு ஒன்றும் தெரியல, நான்சென்ஸ். அந்த நான்சென்ஸ்ங்கிற வார்த்தையை எதிர்த்து பெரிய போராட்டம், கண்டன கூட்டம். அதுலதான் முதல் முதல்ல 6 நாள் சிறை தண்டனை கொடுக்குறாங்க 3/1/1958ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா தஞ்சை தனியார் பஸ் தொழிலாளர்கள் போராட்டம் 40 நாளுக்கு மேல நடக்குது. அதே 58ல 11வது மாசம் 12வது மாசமும் இவர் முழுமையா 47 நாளும் தஞ்சையில தலைமை தாங்கி அந்த போராட்டத்தை அணையாம பார்த்து அதுக்கு ஒரு நல்ல என்ன சொல்லுவோம், நல்ல விடையை காமிச்சு கொடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 17 நாள் நங்காவரம் விவசாய தொழிலாளர் போராட்டம். இதுதான் அவர் குளித்தலையில வெற்றி பெற்றதுக்கான, வெற்றி பெற்ற பிறகோ வெற்றி பெற்ற முன்னணியே நடத்தின ஒரு அடையாளம் மிக்க போராட்டம். அதாவது கூலி விவசாய தொழிலாளர்களுக்கு அந்த நில உரிமையாளர்களை எதிர்த்து நடத்தின போராட்டம் ஒரு 17 நாள் நடத்தியிருக்கிறார். அதுக்கப்புறம் 62ல விவசாய போராட்டம் நடத்தி 2 மாசம் சிறைக்கு போயிருக்கிறாரு. 63ல சட்ட நகல் எரிப்பு போர் நடத்தி ஒரு வாரம் சிறைக்கு போயிருக்கிறாரு. 1964ல அதே சட்ட நகல் எரிப்பு போராட்டத்துக்கு 6 மாசம் சிறைக்கு போயிருக்கிறாரு. 1965ல இந்திய எதிர்ப்பு போர் நடத்தி 11 நாள் சிறைக்கு போயிருக்கிறாரு. 1965ல தான் நம்முடைய பாதுகாப்பு சட்டம்னு ஒண்ணு வருது. அப்பதான் நிறைய இந்த மாதிரி திராவிட நாடு கோரிக்கையில் அண்ணா தீவிரமா இருந்தாரு, கலைஞர் தீவிரமா இருந்தாரு. அந்த நேரத்துல பாதுகாப்பு சட்டத்தை போட்டு கைது பண்றாங்க. அப்பதான் கலைஞர் பாளையங்கோட்டை சிறைச்சாலையில 62 நாட்கள் அந்த பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்துதான் 1965ல அவர் ஆட்சியில் இருக்கும்போது போராடி இருக்கிறாரு. இருந்தாலும் கூட 1967ல அண்ணா ஆட்சி, 69ல கலைஞருடைய 44வது வயது ஆட்சி, 77 இந்திரா காந்தி எதிர்த்து கருப்பு கொடி விசா சொன்னதுனால இந்த கருப்பு கொடி போராட்டம் நிறைய பேருக்கு தெரியும் உங்களுக்கு. நம்ம நெடுமாறன்லாம் அதுல முக்கியமா கலைஞரோட இருந்தார். இந்திரா காந்திக்கு எதிர்த்து அவர் இப்ப நெடுமாறன் எதிரணியில இருக்கிறார். அப்பதான் கொலை முயற்சி வழக்கு அவர் மேல வழக்கப்பட்டு கைது பண்ணினாங்க இந்திரா காந்தி கருப்பு கொடி காட்டினதுல. அப்புறம் 81 இந்த காலகட்டம் உங்களுக்கு எனக்கு நல்ல நினைவு தெரிஞ்ச காலகட்டம். அதாவது சற்றேறக்குறைய 64, 65ல 70 வரைக்கும் பிறந்தவங்களுக்கு நல்ல நினைவா இருக்கும். ஈழத்தமிழர் போராட்டம் எங்க தொடங்குது அப்படின்னு சொன்னா, குட்டிமணி ஜெகன்கிற 2 பேரை சிறைச்சாலையில, அன்புக்குரிய முரசொலி முருகன் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன், ஜார்ஜ் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன், நம்முடைய பாக்கியராஜ் சார் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். அவெல்லாம் மீட்டிங்னா 4 மணினா 5 மணிக்கு தானே தொடங்கும். அந்த கதையில வந்திருக்காங்க, வேற ஒண்ணு இல்லை. நாங்க 4ன்னா 4:05க்கு தொடங்குறோம். அந்த குட்டிமணி ஜெகன் சிறைச்சாலையில மிதிச்சு அவன் கண்ணெல்லாம் இந்த கண்ணு தானே ஈழத்தை விரும்புச்சு அப்படின்னு சொல்லி அந்த கண்ணெல்லாம் சூக்காட்டு நசுக்குனாங்கிற செய்தி வெளியே வந்ததுக்கு பிறகுதான் அந்த ஈழத்தமிழர் போராட்டமே ஒரு கட்டத்துல ரொம்ப தீவிரப்படுத்த ஆரம்பிச்சு. அப்ப அந்த 3 வருஷம் 81, 82, 83 3 வருஷங்கள் வந்து தொடர்ந்து ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக தமிழகத்துல போராட்டங்கள் நடந்துகிட்டே இருந்தது. அப்ப நாங்க கூட குமுறு நெஞ்சங்கள் பாப்பா கூடின்னு சொல்லிட்டு பஸ் எல்லாம் நிறுத்தி அப்பவுமே எழுதி எழுதி ஓட்டணும். ஆமா, வெங்கட்ராமா ராணுவத்தை அனுப்பு, வெங்கட்ராமா ராணுவத்தை அனுப்பு அப்படின்னு சொல்லி ராணுவ அமைச்சர் தான் நம்ம வெங்கட்ராமன் இருந்தாரு, ஜனாதிபதி. அதுக்கப்புறம் தான் ஜனாதிபதி ஆனார். அப்புறம் கொஞ்ச நாள்ல வெங்கட்ராமா ராணுவத்தை கூப்பிடு, ராணுவத்தை கூப்பிடுன்னு சொல்லக்கூடிய நிலைமை வந்துச்சு அந்த போராட்டத்துல. அது எல்லாத்துக்கும் தெரியும். போய் 2 பேருக்கு சமாதானம் பண்ணதுக்கு போயிலா நீ உட்கார்லன்னு விடுதலை புலியை அடிச்சு உட்கார்ந்து அவங்களே சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டான். அப்ப திருப்பி கூப்பிடு கூப்பிடுங்கிற நிலைமைக்கு ஆகி போச்சு. அதெல்லாம் அப்பதான் நீங்க பாத்தீங்கன்னா கல்லூரி மாணவர்கள்லாம் ரொம்ப அதிகமா பங்கு பெற்றது அந்த நேரத்தில் நடந்த ஈழத்தமிழர் போராட்டத்துல. நான் மதித்தான் இந்து கல்லூரியில பிஎஸ்சி கணிதம் படிக்கிறேன். அங்க தொடங்கின ஊர்வலம் சதகத்துல்லாப்பா கல்லூரி வரை நடந்தது. என்னெல்லாமோ பேசப்பட்டாங்க. ஆமா, ஜெயவர்தனா பொண்டாட்டி அப்படின்னாவோ அதுக்கு இன்னொன்னெல்லாம் சொன்னாங்க. அதனால அந்த மாதிரி உணர்ச்சி கொந்தளிப்போடு நடைபெற்ற அந்த ஈழத்தமிழர் போராட்டம் அந்த 81ல இருந்து 84 வரை ரொம்ப நடந்தது. அதுல அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 1986ல 12வது மாசத்துல 17வது சட்டப்பிரிவை கலைஞர் எதிர்த்து கைது பண்றாரு. அங்கதான் எம்எல்ஏ பதவியை கலைஞருக்கும் பேராசிரியருக்கும் நீக்கம் பண்ணாங்க. ஆனா இதே சம்பவத்துக்கு எதிர்த்த வைகோபாலசாமிக்கு டெல்லியில வந்து அவங்க ஒண்ணுமே செய்யல நாடாளுமன்றத்துல. ஆனா அங்க பிஹெச் பாண்டிய வந்து எதிர்த்து எரிச்சது தப்புன்னு இவங்க 2 பேரையும் நீக்கிறாங்க. அந்த சம்பவம் நடந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 87ல ஈழ பிரச்சனை, அதே தான் ஈழ பிரச்சனை தான் ஒரு பெரிய நீங்காத பிரச்சனையா இருந்துகிட்டே இருந்தது 2009 வரை. அது என்ன சொல்றாங்க, அது எல்லாருமே சேர்ந்து ஒரு இடியாப்ப சிக்கலா மாத்திட்டாங்க. அதுதான் முக்கியம். நல்ல தலைவர்களுடைய கருத்தை கேட்கறதுக்கு அங்குள்ள ஆட்களுக்கு தயார் இல்லை. போராட்டங்கிறது உடனே வாழை எடுத்தா மட்டும் நாம ஜெயிச்சிட முடியாது, 2 துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டா நாம ஜெயிச்சிட முடியாது. அங்க மதியூகம் வேணும். அந்த மதியூகம் இலங்கை பகுதியில யாருக்கும் இல்லை. தமிழக தலைவர்கள் சொன்னதையும் கேட்கல. அதுதான் அவங்களுடைய பின்னடைவுக்கு மிகப்பெரிய காரணம். அந்த வகையில அங்கதான் 87 இது ஒரு முக்கியமான சம்பவம். இதோட இன்னொரு சம்பவத்தை மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெற்றுருவேன். ஆமா, நம்ம நேரம் முடிஞ்சிச்சு. ஆமா, இந்த 87ல தான் பாத்தீங்கன்னா கலைஞர் போராடினதுக்கு எம்ஜிஆர் இருக்கும்போது 53 நாள் சிறையில் வைக்கிறாரு கலைஞரை. 53 நாள் வச்சது போக டவுசர் கொடுத்தாரு. கட்டம் போட்ட சட்டை, கட்டம் போட்ட டவுசர், யூனிஃபார்ம் போட சொல்லி யூனிஃபார்ம் போடுறதுன்ட்டு போட்டு அந்த படம்லாம் வெளியே வந்தது. அப்பதான் 53 நாளுங்கிறது ரொம்ப அதிக நாள். அதனாலதான் நிறைய கடலூர்ல கலிய பெருமாள், அருப்புக்கோட்டையில மாரியப்பன், அதுக்கப்புறம் வேதமாணிக்கம், பாலசமுத்திரத்துல அப்துல் ரசாக், முள்ளிப்பட்டுல நடராசன் அப்படிங்கிறது ஏகப்பட்ட பேர் தீ குளிச்சு தற்கொலை பண்ணிட்டாங்க தலைவருக்காக. வேற எந்த தலைவருக்கும் இந்த மாதிரி உணர்ச்சி வசம் கூடிய தொண்டர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. கலைஞருடைய வாழ்க்கையில நிறைய சம்பவங்கள் நடக்கும் போதெல்லாம் யாராவது ஒரு 5 பேர் 10 பேர் இறந்து போயிடுவாங்க. அப்ப எவ்வளவு ஆத்மார்த்தமா அவங்க நினைச்சிருந்தா அந்த முடிவை எடுக்க முடியும். அதுதான் அங்க விஷயம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில நீதி கேட்டு நெடும்பயணங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி பிள்ளை, சுப்பிரமணிய சாமி கோயில்ல சுப்பிரமணிய பிள்ளைங்கிற ஒரு அதிகாரி மர்மமான முறையில லாட்ஜில் கொல்லப்பட்டு கிடந்தாரு அந்த உண்டியல் என்ற நேரத்துல. அப்போ அதுக்கான விசாரணை கோரி போராட்டம்லாம் நடத்தும் போது ஒன்றும் எதுவுமே அசைஞ்செல்லாம் கொடுக்கல. நிறைய போராட்டம் நடத்தும் போது இப்போ பால் கமிஷன் அறிக்கைன்னு ஒன்று வேற வழி இல்லாமல் எம்ஜிஆர் வச்சாரு. அப்பவும் கலைஞர் பெரிய ஆள் தான். பால் கமிஷன் அறிக்கையை இவர் வாங்கி வெளியிட்டார், அரசாங்கம் வெளியிடல. இவர் பால் கமிஷன் அறிக்கையோட காப்பியை வாங்கி அதுல உள்ள முடிவெல்லாம் வெளியிட்டாரு. அதுல இது குற்றவாளிகள்னு நிறைய பேர் அடையாளம் காட்டியிருந்தாரு பால் கமிஷன்ல. அது கொலை பண்ணப்பட்டதுதான் உண்மை, அதனால் தன்னாலெல்லாம் தற்கொலை பண்ணல அப்படிங்கிற அடையாளத்தை காட்டியிருந்தாரு. அதுல நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தான் கலைஞர் வந்து 1982ஆம் வருஷம் பிப்ரவரி மாசம் 15ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 8 நாள் மதுரையிலிருந்து திருச்செந்தூருக்கு நடைபயணமா வந்தாரு. அப்பதான் அதோட காட்சிகளை நீங்க இன்னமும் உயிரோட்டமா பார்க்கணும்னா தூக்கு மேடை அப்படிங்கிற திரைப்படத்துல இன்றவளுக்கு அடுத்த காட்சி அதுதான் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் ஓடும். நீதி கேட்டு நெடும்பயண காட்சி 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ ஓடும். அதுக்காகவே அந்த படத்துக்கு போனோம். சந்திரசேகர், வாகை சந்திரசேகர் நடித்த படம். அந்த போராட்ட களம் வந்து காலில் குப்பளமாலாம் இருந்தது. எம்ஜிஆரே நலம் விசாரிக்கிற அளவுக்கு இருந்தது. அது அவரே நலம் விசாரிச்சு நீங்க ஓய்வெடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்தது. அது சம்பந்தமா சட்டசபையில நடைபெற்ற நகைச்சுவையெல்லாம் கடந்த கூட்டங்களை சொன்னாங்க. வேலை தான் காணாம போச்சுன்னு நினைச்சோம், முருகனே காணலையா அப்படின்னு சொல்லிட்டு அது சொன்னதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய மனித சங்கிலி போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், சாலை மறியல், ரயில் மறியல், கண்டன போராட்டம், உண்ணாவிரதம், கருப்பு சட்டை, அஞ்சல் அட்டை அனுப்பு போராட்டம், கையெழுத்து இயக்கம், போராட்டம் எந்த வடிவத்துல எல்லா வடிவத்திலையும் கண்டவர் கலைஞர் தான். என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரே ஒரு சம்பவம், தலைவர் குறித்து இந்த ஒரு சம்பவம் தான். இந்த படத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த 2001 ஆட்சிக்கு வந்த மறு மாசம், அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வர ஒரு முதல்வராக இருந்த ஒரு பெரிய மனிதரை, இன்னும் சொல்ல போனா கோடானு கோடி தொண்டர்கள் தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதரை, ஒரு சம்பளம் பெறக்கூடிய காவலாளி இடுப்பை பிடிச்சி தர தரன்னு படிக்கட்டில் இழுத்து வந்த காட்சியை பார்க்கும்போது நான் உண்மையிலே 3 நாள் சாப்பிடாம இருந்தேன் இந்த காட்சிக்காக. எல்லா பத்திரிகைகளும் அப்போ கண்டனம் தெரிவிச்சது. அந்த நேரத்துல கூட அவருடைய போராட்ட குணம், நீதிபதி மருத்துவமனைக்கு போய் சரி பார்த்துட்டு ஜெயிலுக்கு அனுப்பணும்னு சொல்றாரு. இவங்க நேரா மருத்துவமனை கூட்டு போறாங்க. அந்த மருத்துவமனை வாசல்லையே உட்கார்ந்துருக்காரு, போராடுறாரு. கைது பண்ணி எவ்வளவு டென்ஷனா இருக்கும். அந்த நேரத்திலையும் அவருக்கு போராட்ட குணம் எப்படி இருக்கு? நீ ஜட்ஜு சொன்னதை செய்யல, நான் உள்ள வர மாட்டேன். அத்தனை போலீஸ் சுத்தி இருக்கு, இன்னும் பெரிய தீவிரவாதியை பிடிச்சிற மாதிரி. கனிமொழி மட்டும்தான் அப்பா கிட்ட நிக்கிறாப்புல. அப்பவும் அவரு தரையில உட்கார்ந்து போராடுறாரு. அந்த படம் தான்
சிறைவாசல் மருத்துவமனை சிறைவாசல்.
சிறைவாசல் உட்கார்ந்து போராடுறாரு. அதுலயும் இவங்க கலைஞர் எங்க வச்சிருந்தா உடனே நிறைய கூட்டம் வந்துடும் அப்படின்ட்டு வேலூர் சிலைக்கு மாத்த யோசிக்கிறாங்க போலீஸ்காரங்க. அப்பவும் நான் சாப்பிட மாட்டேன்னு உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொள்ளுது. ஸோ பாருங்க, போராட்ட குணம் உள்ள ஒரே தலைவர் கலைஞருங்கிறார். இதை தவிர வேற ஒன்றும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நிறைய நடுநிலையாளர்கள்லாம் கண்டிச்ச, உலக சரித்திரத்திலேயே அனைத்து பத்திரிகை நண்பர்களும் கண்டித்த ஒரே நிகழ்ச்சி இதுதான். அதையும் தலைவர் சந்திச்சிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா நீங்க பிரிட்டோ அலெக்சாண்டர் சொல்லி ஞாபகப்படுத்தி சொன்ன மாதிரி மறைவில் கூட இடம் தேடி போராடி வெற்றி பெற்ற தலைவன் கலைஞர். அவருக்கான கருத்தரங்கத்திற்கு நான் தலைமை ஏற்பது என் வாழ்வில் கிடைத்த மிக பெரும் பாக்கியம். அதற்கு துணை நின்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம். நான் உங்கள் பாப்பாக்குடி ராசன்.